Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்சு ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். அதுக்கு இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு குழம்பு வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் பூண்டும் போட்டு நம்ம கெட்டி குழம்பு மாதிரி கார குழம்பு வச்சுருக்கோம். செமையாக இருக்கும். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து சோம்பு கொஞ்சம் வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு இருபது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி அளவுக்கு இருக்கும் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அதுக்கு ச சமமாக இருபது அளவுக்கு இருபது பல் பூண்டும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நம்ம வந்து அந்த நிறைய எண்ணெய் ஊற்றி எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி விடணும். நம்ம நல்லா எண்ணெயிலே வதக்க தான் வதக்குனா தான் இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டு பொரிச்சிட்டு செத்த தான் அடுப்பில் வச்சேன். அடுப்பில் வச்ச உடனே சட்டி எண்ணெய் ஊற்றையிலே சட்டி கரைஞ்சிருச்சுங்க. எப்போவுமே நம்ம அந்த தாளிக்கிற ஐட்டம்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி தான் ஆயிரும். சரி, வீடியோ ஆனில் இருந்ததா அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அதில் வந்து நல்லா வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக் வெங்காயம் வெள்ளைப்பூடெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி நல்ல பெரிய தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்து அதுக்கு தே அது வதங்குறதுக்கு கல் உப்பு போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா தக்காளியே உருவம் தெரியாத அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ தக்காளிக்கு தகுந்த மாதிரி புளி போட்டுக்கணும். இந்த காரக்குழம்பு, பூண்டு குழம்பு, புளி குழம்பு, மீன் குழம்பு இந்த மாதிரி எல்லா குழம்புக்குமே நம்ம உப்பு, புளி, காரம் இது வந்து ஒரு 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 கல் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ் ஒரு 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 பர்சன்ட் எப்படி சொல்கிறது கொஞ்சம் ஒரு தூக்கலாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ தான் அந்த குழம்பு நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி தான் இந்த குழம்பு செய்யணும். கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. வெந்தயம் சேர்த்து செய்யுங்க. வெந்தயம் கம்பல்சரி, நல்லெண்ணெய் கம்பல்சரி. அப்படி சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி நம்ம நல்லா வதங்கின உப்பு போட்டு கல்லுப்பு போட்டு எல்லா டிஷ்ஷுக்குமே முடிஞ்ச வரைக்கும் கல்லுப்பு போடுங்க. போட முடியாத பட்சத்தில் தான் நம்ம பவுடர் சால்ட்டு சேர்த்துக்கணும். நல்லா நான் தக்காளியை வதங்கிட்டு வதக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி புளியும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அந்த ஊற வச்ச புளியிலே நம்ம மீன் குழம்புக்கு கரைக்கிற மாதிரியே மிளகாத்தூள், நம்ம மல்லித்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அதிலே நம்ம போட்டுட்டு நம்ம நல்லா கரைச்சி ஊற்றிக்க வேண்டியதுதான். நான் இப்போ வந்து இந்த குழம்புக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். ஒரு மூணுலேருந்து சின்ன கரண்டி தான், மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதுலேயுமே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கரைச்சோம்னா நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். நான் இன்னும் கொஞ்சம் உப்பு அதுலேயும் போட்டு நான் நல்லா புளியை கரைச்சிக்க போகிறேன். புளியை கரைச்சிட்டு நம்ம திக்காக இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான், அவ்வளோதாங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த நல்லெண்ணெய் வாசத்துக்கும் அந்த சின்ன வெங்காயம் பூண்டு அதோட டேஸ்ட்டு சொல்லவே வேணாம். நம்ம எவ்வளோ தான் பெரிய வெங்காயம் சாப்பிட்டாலும் பெரிய வெங்காயம் தான் நம்மளுக்கு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன வெங்காயம் உரிக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தில் தான் சத்து நிறையா இருக்குது, உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சி. அதுதான் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப குளிர்ச்சியும் கூட. நல்லா வதங்கிருச்சு. இப்போ வதங்கினோடனே இப்போ இதை நம்ம கரைச்சிட்டு இப்போ எல்லாம் போட்டு வச்சுருக்கோன்னா இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக கரை நல்லா கரைச்சிட்டு நம்ம அதில் சேர்த்துக்க வேண்டியதுதான்.
ஒரு கையிலே வீடியோ எடுத்துக்கிட்டு ஊற்ற முடியல, புளி விழுந்துருமோன்னு பயந்துட்டு மெதுவாக ஊற்றிட்டு மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இப்போ கூடுதலாகவே சேர்த்துருக்கேன். இது திக்காகி வந்துடும் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம அப்போயே எடுத்தோம்னா அதனோட பச்சை வாசனைலாம் போகாது. இது வந்து கொஞ்சம் வற்றணும். வற்றும் போது தான் அது வந்து குழம்பு டேஸ்டியாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நம்ம சாப்பாட்டுக்கும் சாப்பிட நல்லாயிருக்கும். அதே நேரம் நம்ம இட்லி தோசைக்குமே செமையாக இருக்கும். கருவேப்பிலை கருவேப்பிலை காஞ்சி போனது தான் இருந்துச்சு. காஞ்சி போனாலும் கருவேப்பிலையில் வந்து நம்மளுக்குள்ள சத்து, அந்த இரும்பு சத்து அப்படி கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக காஞ்சி போயிருந்தாலும் நீங்கள் பரவாயில்ல, நீங்கள் இதில் போட்டு சேர்த்துக்கோங்க. இதில் போட்ட உடனே அது வந்து காஞ்சதெல்லாம் நம்மளுக்கு இப்போ இதாயிரும். அதனால் கருவேப்பிலை மட்டும் நம்ம வந்து ஒரு கருவேப்பிலை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம அதை வந்து எடுத்து வச்சுருந்து குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா திக்காயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியது. அந்த இடத்துல உப்பு காரம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கனால காரம் கரெக்டாக தான் இருக்கும். பாருங்கள், குழம்பு இவ்வளோ திக்காக இப்படி வந்துருச்சு. இந்த குழம்பு நம்மளுக்கு வந்து இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் செம்மையாக இருக்கும். இதாங்க இன்றைக்கி வச்சு கேரட் பொரிச்சிருக்கேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையல். Thank you. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.